ருசல் ஹெஷ் கான்வெல் கிளர்ஜிமேனாக இருந்தப்போ சில மாணவர்கள் அவரை சந்திக்க வர்றாங்க. சந்திக்க வந்துட்டு, ஐயா எங்களுக்கு வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனால் எங்களுக்கு வசதியெல்லாம் கிடையாது, எங்ககிட்ட அந்த அளவுக்கு பணம் இல்லை, அதனால் காலேஜில் போய் எங்களால் வந்து கற்றுக்க முடியாது, படிக்க முடியாது. காலேஜில் என்ன சொல்லித்தர்றாங்களோ அதே விஷயங்களை நீங்கள் எங்களுக்கு வந்து சொல்லித்தாங்க, அதன் மூலம் நாங்கள் கற்றுக்குறோம், எங்கள் லைஃப்பை நாங்கள் எப்படியாவது அதை பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவரும் யோசிச்சுட்டு பார்த்து யோசிச்சு பார்த்துட்டு, சரிப்பா நீங்கள் போங்க, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அனுப்பிடுறாரு. அனுப்புனதுக்கப்புறம் இவர் வந்து உட்காந்து யோசிச்சு பார்க்குறாரு. யோசிச்சு பார்க்கும்போது ஒரு ஐடியா வருது. நம்ம ஏன் இந்த மாதிரியான ஏழை மாணவர்களுக்கு ஒரு காலேஜ் கட்டக்கூடாது, நம்ம ஏன் அதன் மூலமாக இவங்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யக்கூடாது அப்படின்னு இவருக்கு வந்து ஒரு யோசனை வருது. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பணம் தேவைப்படுது. இந்த பணத்தை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு யோசிச்சப்போ ஐடியா வருது. சரி, நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பணம் சம்பாதிக்கலாம், நம்ம நம் அவர் நல்லா பிரசங்கம் பண்ணுவார், சரி இதை வச்சே நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா இடத்துக்கு போய் ஒரு பர்டிகுலர் கதையை வந்து சொல்கிறாரு. அந்த பர்டிகுலர் கதையை மட்டுமே வந்து சொல்லி நிறையா பணத்தை வந்து புரட்டுறாரு. பல மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து புரட்டுறாரு. அதை வச்சு டெம்பிள் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகத்தை வந்து உருவாக்குறாரு. அதன் மூலம் நிறையா மாணவர்களுக்கு வந்து சேவையும் வந்து செஞ்சார், படிப்பையும் வந்து கொடுத்தாரு. சரி, அவர் என்ன கதை சொன்னார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் epic life சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த கதையை வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம். இந்த இடத்துல வந்து அதே ஷார்ட்டாக நான் இங்கே சொல்லி முடிக்கிறேன். ஒரு மனிதன், ஒரு விவசாயி வந்து ஒரு இடத்துல வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைரம் இருக்கிறத பற்றி அவன் அதிகமாக வந்து கேள்விப்படுறான். கேள்விப்படும்போது சரி நம்மளும் வந்து அந்த வைரத்தை தேடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இருக்கிற நிலத்தையெல்லாம் விற்றுட்டு வைரத்தை தேடி போகிறான். வைரம் எங்கேயுமே கிடைக்கல. அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா மன உளைச்சலுக்கு ஆளாகி அவன் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த இடத்த வாங்கின இன்னொரு விவசாயி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய அந்த தோட்டத்தில் வந்து அங்கே ஒரு கிளை நதி ஒன்று ஓடிட்டு இருக்கு. அங்கே போய் பார்க்கும்போது அதுக்கு கீழே ஏதோ ஒரு கண்ணாடி மாதிரியான ஒரு பொருளை வந்து கண்டெடுக்கிறான். எடுத்துகிட்டு கொண்டு போய் வீட்டில் வைக்கிறான். கொஞ்ச சில வாரங்கள் கழித்து ஒரு ஒரு நபர் அவர் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து பார்க்கும்போது இது வைரம் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து தோண்டி எல்லாம் பார்க்கும்போது அந்த இடம் முழுவதுமே வைரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. அது வந்து ஒரு வைர புதையலாக, வைர சுரங்கம் அந்த இடத்துல இருந்துச்சு. ஸோ இது வந்து ஒரு உண்மையான கதையும் கூட. உண்மையாகவே இப்படி தான் ஒரு வைர சுரங்கத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த வைர சுரங்கத்தை கண்டுபிடிச்சதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட ஒரு சோகமான ஒரு கதையும் இருக்குது. இன்னைக்கு பல பேர் அவங்களுடைய வைர சுரங்கத்துக்கு மேலே தான் இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிறையா பேருக்கு வந்து அவங்களுக்கு கீழே இருக்கிறது ஒரு வைர சுரங்கம் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு வந்து தெரியறது கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, எடுத்த உடனேயே வேற எங்கெங்கேயோ விஷயங்களை இதெல்லாம் தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு கீழே அவங்களுக்கு உள்ளதான் இருக்குது அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து அதை பார்க்குறதே வந்து கிடையாது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி அந்த கரையில் இன்னொரு கரையில் இருக்கக்கூடிய பச்சையான விஷயங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க, அதை பற்றியே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய நிலம், அவங்களுடைய லேண்டே வந்து பச்சையாக தான் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து யோசிக்கிறது இல்லை. ஆனால் இன்னொரு கரையில் இருக்கிறவர் அவ இந்த கரையில் இருக்கிறத பார்த்துட்டு இது பச்சை அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கிறார். இந்த மாதிரி தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன இருக்கோ அந்த விஷயத்தை விட்டுட்டு இல்லாத விஷயத்தை தாண்டியோ இல்லை தூரமாக இருக்கிற விஷயங்களை பார்த்து தான் வந்து இன்றைக்கி நிறைய பேர் வந்து இயங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுடைய மனம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த ஒரு ரிசோர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்குள்ளே வந்து அத்தனை விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்கு. உண்மையை சொல்லணும் அப்படின்னா மனம் அப்படிங்கிறது வந்து மிகவும் அற்புதமான ஒரு கருவி. அந்த கருவி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வளங்களையும் அதுக்குள்ளே வந்து வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வைர புதையல்களும் அதற்குள்ளே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ருசல் ஹெச் கான்வெல் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா, அவர் வந்து ஆரம்பிக்கும் போது அவர் வந்து ஒரு லாயராக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் எடிட்டராக கொஞ்ச நாள் வந்து இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ஜி மேனாக வந்து இருக்கார். அதுக்கப்புறம் தான் வந்து கடைசியில் நான் இந்த உலகத்தில் என்ன என்னுடைய பணி அப்படின்னு ஒன்று இருக்குது, என்னுடைய கடமை அப்படின்னு ஒன்று இருக்குது, இந்த சமுதாயத்துக்கு நான் வந்து கொடுக்க வேண்டிய ஒரு பங்கு ஒன்று இருக்குது, அதுதான் வந்து இந்த டெம்பிள் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த யூனிவர்சிட்டியும் வந்து துவங் தொடக்கத்தை தொடக்க புள்ளியை வந்து வைக்கிறார். அந்த இடத்துல அவர் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ருசல் ஹெச் கான்வெல் கூட அவருடைய அவருக்குள்ளே இருக்கிற விஷயங்களை வச்சு ஒரு பெரிய விஷயத்த பண்ண முடியும் அப்படிங்கிறத அவரே வந்து உணர்ந்துட்டார். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கதை வந்து அவரை ரொம்ப இம்பேக்ட் பண்ணியிருக்கு. அந்த கதையை வந்து நிறையா மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லியும் இருக்கிறார். சரி, உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வைர புதையலை, அந்த வைர சுரங்கத்தை வந்து நீங்கள் கண்டுகொள்ளணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து ஐஸ் ஆஃப் கிரியேஷன் அப்படிங்கிறது வந்து வேணும். படைப்பின் கண்கள் வேணும். அந்த ஒரு படைப்பாற்றல் அப்படிங்கிறது உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம். அதே சமயம் உண்மையாகவே அந்த படைப்பாற்றல் அப்படிங்கிற அந்த பார்வையோடு அந்த கோணத்தில் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். ஆக்கப்பூர்வமான வழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா சிந்திக்க ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் அப்படின்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அந்த அந்த மாதிரி தான். அமெரிக்காவில் கேஸ் ஸ்டேஷன்ஸ் அப்படின்னா நீங்கள் நிறையா படத்தில் பார்த்துருக்கலாம். ஒரு கேஸ் ஸ்டேஷன் அப்படின்னா அங்கே பெட்ரோல் அடிக்க போனால் அங்கே பெட்ரோல் அந்த விஷயம் மட்டும் இருக்காது. அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி நிறையா பொருட்கள் வந்து அங்கே வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு வழக்கமாக இருக்கிற ஒரு விஷயம். இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸோ இது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னா, ஒரு முறை இந்த மாதிரி தான் ஒரு கேஸ் ஸ்டேஷன் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கடைக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிறாரு. கடைக்குள்ளே உட்காந்துருக்கும் போது அந்த வழியாக ஒரு கார் ஒன்று வருது. அந்த காரில் ஒருத்தர் இறங்கி பெட்ரோல் போட்டுட்ருக்காரு. பெட்ரோல் போட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க நிறையா விஷயங்கள் எதிர்பார்க்குறாங்க, இதெல்லாம் எங்கே கிடைக்கும், நான் வாங்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இவருக்கு டக்குன்னு ஒரு ஐடியா தோணுது, அவங்க கேட்குற விஷயத்த நம்ம ஏன் வந்து நம்ம கேஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து விற்கக்கூடாது அப்படின்னு அவருக்கு ஒரு ஐடியா வந்து ஃப்ளாஷ் ஆகுது. உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த ஏரியாவில் எது அதிகமாக விற்குமோ அந்த பொருட்களையெல்லாம் வந்து வாங்கி கொண்டு வந்து அவருடைய கேஸ் ஸ்டேஷனில் வந்து வச்சார். பெட்ரோல் பெட்ரோல் ஸ்டேஷனில் வந்து கொண்டு வந்து வைக்கிறாரு. வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் விற்க ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் மக்கள் வந்து அந்த பொருள் இல்லைங்களா, இந்த பொருள் இல்லையா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொருட்களை எல்லாம் வந்து ஒரு வாங்கி கொண்டு வந்து வைக்கிறாரு. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மினி சூப்பர் மார்க்கெட் மாதிரி நிறையா பொருட்கள் அங்கே அடுக்கி வச்சுட்டாங்க. எல்லா பொருட்களும் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. இதே விஷயத்தை வந்து நிறையா பேர் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கச்சக்கமான கேஸ் ஸ்டேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரோல் அப்படிங்கிறத தாண்டி, ஃபியூயலை தாண்டி நிறைய பொருட்களையும் வந்து விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்னாச்சு அப்படின்னா, அந்த பெட்ரோலை தாண்டி மற்ற பொருட்களை விற்பனையின் மூலமாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வருமானமும் அவங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிச்சது. இந்த இடத்துல வந்து நம்ம கவனிக்க வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த கேஸ் ஸ்டேஷன் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா, எப்படி நான் இன்னும் என்னுடைய கஸ்டமர்ஸுக்கு அதிகமாக சர்வீஸ் பண்ண முடியும், சேவை செய்ய முடியும் என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தோடு ஒரு தேடலோடவே வந்து இருந்திருக்கிறாரு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு பல்ப் எரிஞ்ச உடனேயே அந்த விஷயம் வந்து பயங்கரமாக வந்து பற்றிக்க ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமாக அவருடைய அதிகமான வருமானத்தையும் வந்து ஈட்ட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் அந்த கம்பெனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாலிசியை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்களா. அவங்க போர்டில் வந்து எழுதி போட்டிருப்பாங்களா, என்ன அப்படின்னா, ரூல் நம்பர் ஒன், கஸ்டமர் எப்பவும் அவர் என்ன சொன்னாலும் சரிதான், அவர் சொல்கிறது எல்லாம் சரிதான். ரூல் நம்பர் டூ, உங்களுக்கு எப்போவாச்சும் கஸ்டமர் சொல்கிறது தப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா ரூல் நம்பர் ஒன்னை படிங்க, அதை ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களாம். அந்த அளவுக்கு கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாடிக்கையாளருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எந்த அளவுக்கு அதிகப்படியாக யாருமே வந்து சேவை செய்ய முடியாத அளவுக்கு ஒருத்தர் வந்து கஸ்டமருக்கு சேவை செய்ய அந்த ஒரு முனைப்போடு இருக்கிறாங்க, அந்த ஒரு ஆக்கப்பூர்வமான கண்ணோட்டத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அந்த ஒரு ஃபீல்டில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிருக்கலாம், மிகப்பெரிய பிஸ்னஸ் மாடல்ஸ் எல்லாமே மிக உயர்ந்த ஒரு பெரிய விஷயமா பெரிய பிஸ்னஸாக வளர்ந்துருக்கிற எல்லா தொழில்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தது வந்து ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, பேரிச்சம்பழம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஓப்பனாக ஒரு திறந்த வெளியில தான் வந்து வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் வந்து ஒருத்தர் வந்து மா மாற்றி யோசிச்சார். என்ன யோசிச்சார் அப்படின்னா, ஏன் நம்மளுடைய கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுகாதாரமற்ற பேரிச்சம்பழங்களை கொடுப்பதை தாண்டி சுகாதாரமான முறை சுகாதாரமான முறையில் அவங்களுக்கு பேரிச்சம்பழத்தை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் வந்து பேக்கெட் பண்ணி பேரிச்சம்பழங்களை பேக்கெட் பண்ணி விற்க ஆரம்பித்தார். அதுதான் இன்றைக்கி சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு அப்படின்னு சொல்லப்படுற லைன் டேட்ஸாக இன்றைக்கி வளர்ந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அதனுடைய ஆரம்பம் புள்ளிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்கும். ஆனால் அது வளர்ந்த விதம் வந்து பார்த்திங்கன்னா பெருசானதாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா இதே விஷயந்தான், கஸ்டமருக்கு நான் எப்படி அதிகமாக சேவை செய்யறது அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்தோட இருக்கிற மனப்பான்மை. சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். எப்படி உங்களுடைய சொந்த வைர சுரங்கத்தை வந்து வெட்டுறது எப்படி, எப்படி உங்களுடைய வைர சுரங்கத்தை உருவாக்குறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். எப்பொழுதும் கூட்டத்தை விட்டு தள்ளி இருங்க. இந்த கூட்டத்தை விட்டு தள்ளி இருங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லட்சக்கணக்கான மக்கள் ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. உங்களை சுற்றி இருக்கிற பத்து பேர் வந்து பாருங்கள், அந்த பத்து பேர் எந்த வழியில் போயிட்டுருக்கிறாங்களோ அதே வழியில் இன்னொருத்தரும் பத்தோட பதினொன்னா ஒருத்தங்க போகிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களால வந்து தனித்து தன்னை காட்டிக்க முடியாது. தனித்து செயல்படலை அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தோட பதினொன்னான அந்த கூட்டத்துக்குள்ளேயே தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்க போகிறாரு. ஸோ அந்த கூட்டத்தை தாண்டி, உங்களை சுற்றி இருக்கிற கூட்டத்தை தாண்டி நிச்சயமாக நீங்கள் வித்தியாசமானவராக வித்தியாசமானவராக இருக்கணும். வித்தியாசமான மனநிலையும் வித்தியாசமான செயல்பாடுகளும் கொண்டவராக நீங்கள் இருக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம், நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸை வந்து செலக்ட் பண்ணணும். சரியான விஷயங்களை வந்து தேர்ந்தெடுக்கணும். வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சாய்ஸஸ் தான், எல்லாமே வந்து தேர்ந்தெடுப்புகள் தான். நிறைய ஆப்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆப்ஷன் ஒன்று, ஆப்ஷன் ரெண்டு, ஆப்ஷன் மூணு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த எந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுறீங்களோ, எந்த ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையவே வந்து புரட்டி போடக்கூடியதாக இருக்கிறது. நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து எந்த ஆப்ஷன் வந்து சேஃபானதாக இருக்குமோ அல்லது எந்த ஆப்ஷனை எல்லாரும் தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை மட்டும்தான் நிறைய பேர் இன்றைக்கி தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி முதல்ல வெளியே வர்றதுக்கு நீங்கள் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். மூணாவது விஷயம், ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த விஷயத்தை உங்களுடைய மனதுக்கு கொண்டுட்டு வாங்க. அது என்ன அப்படின்னா, எனக்கான சொந்த ஒரு வைரச் சுரங்கம் அப்படிங்கிறது வந்து ஒன்று இருக்குது, ஒரு புதையல் இருக்குது, அதை வந்து நான் வந்து கண்டுபிடிக்கணும். நான் வந்து இதை வந்து ஏன்னா வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை, இந்த ஏக்கர்ஸ் ஆஃப் டைமண்ட், இந்த வைர சுரங்கம் அப்படிங்கிறத வந்து என்ன சுற்றிலும் பல்வேறு விதத்தில் பல்வேறு வாய்ப்புகளில் வந்து கொட்டி கிடக்குது. அதை நான் வந்து எப்படி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனநிலையை இந்த வாய்ப்புகளுக்கு நேராக திருப்புங்கள்.
ரிச் டேட் புவர் டேட் புத்தகத்தில் வந்து ராபர்ட் கியோசாக்கி வந்து சொல்லுவார், ஏழைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் வந்து I can't afford அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பார்க்குறாங்க, அதிகமாக பணம் விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு விஷயம் எப்படி அவங்க நினைப்பாங்க அப்படின்னா, என்னால் இதெல்லாம் வந்து வாங்க முடியாது, என்னால் இதுக்கெல்லாம் ஈடு கொடுக்க முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் ஒரு பணக்காரங்க வந்து எப்படி நினைப்பாங்க அப்படின்னா, எப்படி நான் இதை வாங்குறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனேயே அவங்களுடைய மைண்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மனமானது எப்படி உண்மையாகவே அந்த விஷயத்தை வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பார்க்க வைக்கும், அந்த வழிகளில் வந்து அவங்கள வந்து வழி நடத்தும். ஸோ அந்த ஒரு எப்படி நான் இதுக்கு ஈடு கொடுப்பது அப்படின்னு அந்த ஒரு மனநிலை ஒருத்தருடைய மனசுக்குள்ளே வந்த உடனேயே அதற்கான வழிகளிலேயும் வாய்ப்புகளிலேயும் அவங்கள வந்து அவங்களுடைய மனம் வழி நடத்தும். உங்களுடைய மனதுக்கு அப்படிப்பட்ட ஒரு அபாரமான சக்தி இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது, நான் வந்து வாய்ப்புகளை பார்க்க வேண்டும் அப்படிங்கிற அந்த மனநிலையோடு அந்த கண்ணோட்டத்தோடு ஒவ்வொரு நாளும் உங்களை நீங்களே வந்து நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். நாலாவது விஷயம், நீங்கள் எப்பவுமே ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக் ஆயிடக்கூடாது, மாட்டிக்க கூடாது, ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆயிடக்கூடாது, இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிரந்தரமாக அங்கேயே வந்து படுத்து தூங்கிடக்கூடாது. நீங்கள் வந்து நகர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதிகப்படியான மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இப்போ மலை ஏறுறோம் அப்படின்னா மலை ஏறும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே டென்ட் அடித்து அங்கேயே வந்து போதும்பா இதோட போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயே வந்து செட்டில் ஆயிடுறாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயம். மேலே மேலே நகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது தான் அதிகமான உயரத்தை உங்களால் பார்க்க முடியும், அதிகமான உயரத்துக்கு நீங்கள் போக முடியும். நீங்கள் நகர்ந்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் வந்து முடிவெடுத்துக்கிட்டே இருக்கணும், நீங்கள் வந்து செயல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், நீங்கள் வந்து முன்னேறிக்கிட்டே இருக்கணும். அஞ்சாவது விஷயம், என்றைக்குமே வந்து பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடக்கூடாது, பிரச்சனைகளை விட்டு ஓடக்கூடாது, பிரச்சனைகள் வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது, பிரச்சனைகளுக்கு பயப்படவும் கூடாது. அந்த பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கண்டிப்பாக இருந்துதான் இருக்க தான் போகுது. ஆனால் நீங்கள் அதை தாண்டி அதை விட பலசாலியாக மாற வேண்டும். அப்போ தான் நீங்கள் அதை எதிர்கொள்ள முடியும். அதை எதிர்கொள்ளும் போது அது உங்களை விட்டு ஓடி போகும். ஸோ அதுக்கு பயந்து ஒருத்தர் ஓடுனாங்க அப்படின்னா, இன்றைக்கி நிறையா பேர் வந்து பயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே வந்து பயப்படுறாங்க. எனக்கு வந்து ஒரு விஷயத்த பண்ணுறதுக்கு பயமாக இருக்குது. நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்லுவேன், ஃபேஸ் your fear. இது நான் புதுசாலாம் ஒன்றும் கண்டுபிடிக்கல, நிறைய பேர் சொன்ன ஒரு விஷயந்தான். பட் நான் அதை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற அந்த அனுபவத்தில் நான் இங்கே சொல்கிறேன். Face your fear. உங்களுடைய நீங்கள் எதுக்கு பயப்படுறீங்களோ அந்த விஷயத்த வந்து செய்யுங்க.
போய் ஒருத்தங்க கிட்ட பேசுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா, இல்லை ஒரு ஸ்டேஜில் போய் பேசுறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா அங்கே போய் நின்று பேசுங்க. திரும்ப கேட்பாங்க, எப்படிங்க அந்த ப இல்லைங்க எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அந்த பயத்தை போக்குறதுக்கு என்ன வழி? பயத்தை போக்குறதுக்கு வழிகள் கிடையாது, ஒரே ஒரு வழிதான், உங்களுடைய பயத்தை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். பயத்தை எதிர்கொண்டால் மட்டுமே உங்களுடைய மனம் பழக்கப்படும். பயத்தினால இந்த நான் பயந்த விஷயம் ஒன்றுமே நடக்கலை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த அனுபவம் ஏற்பட்டால் மட்டும்தான் உங்களுடைய பயத்திலிருந்து வெளிவரும். பயம் போகட்டும், நான் அதுக்கப்புறம் நான் போய் நின்று பேசுகிறேன், நான் அதுக்கப்புறம் அந்த சேல்ஸில் இந்த மாதிரி நான் பண்ணுறேன், அதுக்கப்புறம் சில பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயம் போகும் வரைக்கும் ஒருத்தர் காத்து கொண்டு இருந்தால் நிச்சயமாக பயமும் போகாத அந்த விஷயங்களும் செய்ய முடியாது. பயத்தை எதிர்கொள்ளுங்கள், பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கள், நீங்கள் பலசாலியாக மாற வேண்டும். அதற்கான முயற்சிகள், அதற்கான திறமைகள், அதற்கான பலத்தை கூட்டுவதில் உங்களுடைய மனதை முனைப்போடு நிறுத்துங்கள், செயல்படுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளும் உங்களுடைய பயமும் உங்களை கண்டு பயந்து ஓடி போகும். கடைசியாக ஆறாவது விஷயம், நீங்கள் இருக்கிற ஃபீல்டை வந்து அதிகமாக ஆய்வு செய்யுங்கள், ரிசர்ச் பண்ணுங்க. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு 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 விஷயம். அது இன்னைக்கு நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறாங்க, ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு ஆய்வு மேற்கொள்வது கிடையாது. உங்களுடைய துறையை நீங்கள் வந்து ஜாப், பிஸ்னஸ், எந்த ஒரு ப்ரொஃபஷனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபீல்டை வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள். உங்கள் கூட வேலை செய்கிற அல்லது உங்கள் கூட பிஸ்னஸ் பண்ணுறவங்க அந்த பர்டிகுலர் ஃபீல்டை பற்றி தெரியாத பல்வேறு விஷயங்களை நீங்கள் ஆய்வு மேற்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து தெரிய வரும். அந்த அளவுக்கு ஆழமாக நீங்கள் அதிலேருந்து நிறையா விஷயங்களை எடுத்துருக்கணும். அப்போது நிச்சயமாக உங்களுடைய சொந்த வைரச் சுரங்கம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத உங்களால் கண்டுகொள்ள முடியும். உங்களுடைய வைரத்தை எடுக்க முடியும், அதை பட்டை தீட்ட முடியும். அதை நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு அதை உங்களால் வந்து பயன்படுத்தவும் முடியும். வாழ்த்துக்கள். உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணுமா? மூணு விஷயம் பண்ணுங்க. ஒன்று, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இதுவுமே வர போட போ போட போகிற அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மூணாவது விஷயம், தொடர்ந்து வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் பாருங்கள், செயல்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துக்கள்.